இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு ஆவிக்குரிய வளர்ச்சி. வசனம் எபிரேயர் ஐந்து பனிரெண்டு. உங்களுக்கு தேவனுடைய வாக்கியங்களின் மூல உபதேசங்களை மறுபடியும் உபதேசிக்க வேண்டியதாயிருக்கிறது. நீங்கள் பலமான ஆகாரத்தை அல்ல, பாலை உண்ணத்தக்கவர்களானீர்கள். பாருங்க, ஒவ்வொரு விசுவாசியும் அர்த்தமுள்ள ஆவிக்குரிய வளர்ச்சியில் தேவனுடைய வழியில் நடக்க முதல்ல நம்ம ஆசைப்பட வேண்டும், விரும்ப வேண்டும். பாலுக்கு பதிலாக உறுதியான உணவு, நல்ல ஒரு ஊட்டச்சத்தாக நல்ல ஒரு சாலிட் ஃபுட்டு இல்லையா? பாலுன்றது லிக்விடு, ஒரு நல்ல சாலிட் ஃபுட்டை சாப்பிட்ற அளவுக்கு நம்ம தயாராக இருக்கிறது போல், எப்படி ஒரு குழந்தைகள் பால் மட்டும்தான் குடிக்கும், பிறந்த குழந்தை ஒரு ஃபோர் டு ஃபைவ் மந்த்ஸ் கழித்து பாருங்கள், அவர்கள் பாருங்களேன் உறுதியான உணவை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுப்பாங்க. அதே போல் தான் நாம் வேத சத்தியத்தில் இன்னும் அடிப்படையிலேயே இருந்துடக்கூடாது. நம்ம காலையில் காலையில் எழுந்திரிச்சோன்னே ஒரு ப கொஞ்ச நேரம் அஞ்சு நிமிஷம் ஒரு ஒரு பாரம்பரியமாக நம்ம பண்ணுகிற ஜெபங்கள், ஒரு ப கடமைக்குன்னு வேத வாசிப்புகள், இதுதான் கிறிஸ்தவம் அப்படின்ற ஒரு அடிப்படையிலே நம்ம இருந்துடக்கூடாது பாருங்கள். ஒருவேளை ஆரம்ப கட்டத்தில் இப்படி இருந்திருக்கலாம் இல்லையா? ஆனால் நம்ம நாளுக்கு நாள் எப்படி ஒரு குழந்தை பால் குடித்து நல்ல உறுதியான உணவை உண்ணுகிறது போல் நம்ம ஆழமான உபதேசங்களை, ஆழமான வார்த்தைகளை, அதை ஒரு வார்த்தை எப்படி சொல்லுகிறது, நம்மளுக்குள்ளாக தேவ ஆவியானவர் என்ன சொல்ல வருகிறாரு என்று புரிந்து கொள்ளத்தக்க அந்த இருதயத்தை நம்ம வளர்த்துக்கணும் பாருங்க. அப்போ தான் தேவன் ஆவிக்குரிய வளர்ச்சியை பாருங்க விரும்புகிறார். நம்ம நம்மை நம்ம எப்படி அவர் விரும்புகிறார், நம்ம அப்போ தான் நம்மளுடைய திட்டத்தை அவர் நிறைவேற்ற முடியும். நம்ம விட்டு கொடுக்குறப்போ, நம்ம வளர்றப்போ தான், ஒரு குழந்தை எப்படி வளர்ந்தாதான் அதுக்குள்ளாக என்ன தாழ்ந்து இருக்குதுன்றத தெரியும் பாருங்களேன். அதே மாதிரி தான் அது வளர்ந்ததுக்கப்புறம் தான் தெரியும் அந்த குழந்தை எப்படியாக இருக்குது, அதோட திறமை என்ன, எந்த பக் என்ன ஒரு துறை துறை ஒரு டிபார்ட்மெண்ட்டில் போய் வேலை செய்ய போதோ ஊழியம் செய்ய போதோ என்னன்றதும் சரி, அது வளர்ந்ததுக்கப்புறம் தான் அது தெரியும். அதே மாதிரி தான் நம்ம தேவனை அறிய அறிய வேத வசனங்களை நம்ம புரிந்து கொண்டு ஆழமாய் அறிந்து கொண்டு அந்த வசனத்தின் மூலம் தேவன் நம்மளோடு என்ன இடைப்படுகிறாரு, நமக்கு என்ன சொல்லி கொடுக்கிறாரு, அவர் சத்தத்தை கேட்டு அதனோடு நடந்தால் கண்டிப்பாக அவர் நம்ம மேல் வைத்திருக்க திட்டம் நிறைவேறும். அதற்காக நம் மனதையையும் ஆவியையும் என்ன பண்ணுமா, நிலைநிறுத்த வேண்டுமா. நம்ம விசுவாசத்தில் வளர வேணும், இன்னும் அடிப்படையிலேயே இருக்கக்கூடாது. வேத வேதத்தில் ஒரு எடுத்துக்காட்டு பார்க்கலாம். எண்ணாகமம் பதினாலாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி மூன்று வசனங்கள் பார்க்கும்போது இஸ்ரவேல் மக்கள் பாருங்களேன் நாற்பது ஆண்டுகளாக பாலைவனத்திலே சுற்றி கொண்டு இருக்கிறாங்க. இல்லை, தேவனின் அந்த உண்மைகளை புரிந்து கொள்ளாமல் தேவன் வந்து வாக்குத்தத்த தேசத்துக்குள்ளே செல்ல வேண்டியவர்கள் அவர்கள், இந்த இஸ்ரவேல் மக்கள். ஆனால் அவர்கள் அடிப்படை விசுவாசத்திலேயே இருந்து தேவனை முழுமையாக நம்ப மறுத்து விட்டார்கள். அதனால் அந்த ஜ அந்த மக்கள் வாக்களிக்கப்பட்ட தேசத்துக்குள் செல்ல முடியாமல் போயிட்டு அதுக்கு அடுத்த தலைமுறை தான் சென்றார்கள் என்று நம்ம பார்க்கிறோம் பாருங்க. ஆனால் மோசே பார்த்தீங்கன்னா எவ்வளோ முயற்சி பண்ணுகிறாரு. அவர்களை அந்த இஸ்ரேல் மக்களை ஆழமான விசுவாசத்திற்கு அவர் அழைக்கிறாரு. ஆனாலுமே அவர்கள் பழைய பழக்க வழக்கங்களில் மாட்டிக்கொண்டு என்ன பண்ணுறாங்க, பாலைவனத்திலேயே சுற்றி கொண்டிருந்தார்கள். அதே போல தான் நாமும் தேவனுடைய வார்த்தையில் வளர வேண்டும். அடிப்படையிலேயே நிற்கக்கூடாது. ஒருவேளை ஆழமான உண்மைகளை உணரா உணராமல் இருந்தால் இன்னும் இன்னும் நம்ம ஆவிக்குரிய வளர்ச்சியை அடையவில்லை என்று தான் அர்த்தம். பவுல் எழுதுகிறார் பாருங்களேன், கொ கொரிந்திய விசுவாசிகளுக்கு அவர்கள் இன்னும் பால் உண்ணுகிறவர்கள் போல இருக்கிறார்கள் என்று கண்டித்து உணர்த்தி எழுதின காரியங்கள் இருக்குது. இன்றைக்கு நமக்கு கர்த்தர் இடைப்படுகிற ஒரு காரியம், ஆவிக்குரிய உறுதியான உணவை நம்ம என்ன பண்ணுமா, நாட வேண்டும். குழந்தை நிலையை விட வேண்டும். அப்போ ஆவிக்குரிய வளர்ச்சி அடையணும். பாலிலிருந்து உறுதியான உணவுக்கு வர வேண்டும். இன்னும் அடிப்படையிலே இருக்கக்கூடாது. ஆழமான உண்மைகளை நம்ம நாட வேண்டும். ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, உமது வார்த்தையில் ஆழமாக வளர நாங்கள் விரும்புகிறோம் அப்பா. இன்னும் பாலில் குடிக்கிற குழந்தைகள் போல் இல்லை இருக்கக்கூடாது. நாங்கள் உம் உறுதியான உணவை நாட வேண்டும். உம்முடைய வார்த்தையை நாங்கள் உட்கொள்ள வேண்டும். எங்கள் உம்முடைய வார்த்தையை மாம்சமாய் மாற வேண்டும். எங்கள் மனதையும் ஆவியும் நீர் திறந்து உமது ஆழமான உண்மைகளை புரிந்து கொள்ளும் புத்திசாலித்தனத்தை விழிப்புணர்வையும் எங்களுக்கு தாங் தாருமப்பா. அன்றைய இந்த வேலையில் கூட எங்கள் பழைய பழக்க வழக்கங்களில் சிறு வயதிலிருந்து நாங்கள் பார்த்தது கேட்டது ஆண்டவரே, இந்த காரியங்களை எங்கள் இதயத்தில் அப்படியே வைத்து கொள்ளாதபடி அதை வேரோடு பட்டு போகும்படி செபிக்கிறோம் கர்த்தாவே. எங்கள் பழக்க வழக்கங்கள் ஆண்டவரே நிலைத்து நிற்க விரும்ப இல்லை ஆண்டவரே. மோசேயின் தலைமையில் இருந்த அந்த இஸ்ரவேல் மக்கள் போல அதே இடத்தில் நாற்பது ஆண்டுகள் சுற்றி கொண்டு இருந்து இருக்க விரும்பவில்லைப்பா. நாங்கள் ஆவிக்குரிய வளர்ச்சி அடையணும் ஆண்டவரே. ஆவிக்குரிய உண்மைகளை உணர வைக்க நீங்கள் பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு இடைப்பட முடியாது செபிக்கிறோம். இன்னும் விசுவாசத்தில் வலிமை அடைய வைக்கணும் ஆண்டவரே. உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லைப்பா ஆண்டவரே. இன்னும் விசுவாசத்தை நாங்கள் வளரணும். எங்கள் மேலே வைத்திருக்க திட்டத்தை நாங்கள் அறிந்து கொண்டு ஆண்டவரே நீர் யார் ஆண்டவரே, நீர் எங்களுக்குள்ளாக எதை என் என்ன இடைப்படுகிறீர், எங்களுக்காக என்ன வைத்திருக்கிறீர் என்று அது வெளியரங்கமாகணும் ஆண்டவரே. இந்த பூமியில் உம்முடைய ராஜ்யம் வளரும்படியாக எங்களை அர்ப்பணிக்கிறோம் கர்த்தாவே. எங்கள் மூலியமாக நீர் வைத்திருக்க திட்டம் நிறைவேறும்படி எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல தகப்பனே, ஆமென்.